லக்க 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 லக்க.
எரும மாடு எங்கதான் போய் தொலைஞ்சான்னு தெரியல. ஆளு வளர்ந்த அளவுக்கு அறிவு வளர்ந்து தொலையலையே. உங்க வீட்டுல வயசான கிழவி ஒருத்தி இருக்காளே, கஷ்டப்படுவாளே, வாங்கு வாங்கன்னு அவள வேலையும் அவளே சேராளன்னு ஒன்னும் யோசிக்கிறது கிடையாது. அந்தால ஊர் சவார பேர வேண்டியது எல்லாம் என் தலையெழுத்து, என் நேரம். இவளுக்கு நான் வடிச்சு கொட்டணும்னு நாளா சாபம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவன் மகாராணி மாதிரி சுத்திட்டுலாம் திரியிறா. சுத்திட்டு காலை உடச்சி அடுப்புல வைக்கணும், அப்பதான் சரி வருவா. இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு அவளை கேட்காம விடக்கூடாது. எவ்வளவு திமிரு, பயணம் போனா பயணம் போனா காலையில போனவா என்ன ஆளை காணோம். என்னாச்சு இந்த பொண்ணு தாய்க்கு? கடந்து தனியால பேசிட்டு கிடக்கா. ஏன் பொண்ணு தாய்? ஏ பச்சைக்கிளி, என்ன பொண்ணு தாயி சும்மா கிடந்து புலம்பிட்டு கிடக்கா? ஏன் என்ன விஷயம்? ஐயோ ஐயோ, அதை ஏன் கேக்குற பச்சை? காலையில பயணம் போனவா என்ன வீட்டு வாசல் வந்து சேரல, எங்கதான் போய் தொலைஞ்சான்னு தெரியல. என் நேரமும் சுத்திக்கிட்டே தான் இருக்கா. எனக்கு வர ஆத்திரத்துக்கு கைய கால உடச்சாந்தாலும் வீட்டுல ஒரு இடத்துல போட்டலாம் போலதான் வருது. ஆமா, அவளு போனவள்வே இப்போ வரைக்கும் வர மாட்டாளுவே. அவளும் சோடி போட்டு தான் கிளம்பி இருக்கு. ஓ மருமவா, ஏன் மருமவா, அந்த பஞ்சு மருமவா, அவளோட மொத்தமா ஆத்துக்கு போயிருக்காளுவே. என்னது ஆத்துக்கு போயிருக்காளுவளா? ஆமா பொண்ணு தாயி, ஆத்துக்கு தான் போயிருக்காளுவே. என் மருமவ ஒரு கூட துணி அள்ளிட்டு போறா. பஞ்சு மருமவ கையில ஒரு கூட துணி இருந்து, உன் மருமவ தான் சும்மா கைய கால ஆட்டிட்டு ஆட்டியம்மா மாதிரி போயிட்டு இருக்கா. வளர்ந்த மாடு, ஆ அவள உருப்படுவாளா? வீட்டுல எவ்வளோ துணி கிடக்கு, அந்த துணியை வளர்த்தி அள்ளிட்டு போயிருந்தா கூட எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கும். சரி துணி துவைக்க தான் போயிருக்கான்னு நினைப்பேன். ஆ அவ்வளோ ரெண்டு வாரம் துணி எடுத்துட்டு போயிருக்காளு வேணே துணி துவைக்கணும்னு. இவன் என்னடா ஆட்டிட்டு சும்மா போயிருக்கா. ஆ இவன் வரட்டும் இன்னைக்கு, இவள இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விடக்கூடாது. எப்படியோ விட்டுட்டே இருந்தேன்னா அவ்வளவு வேலை என் தலையில கட்டிட்டு கடைசியில அவ ஜாலியா இருப்பா. நான் பாரு இந்த வயசான காலத்துல அவ்வளவு வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கேன். ஆமா பொண்ணு தாயி, இவ்வளவு அவ்வளவு கூட்டு சேர்ந்தாலே உருப்பட மாட்டாளுவே. நான் என் மருமவோட சொல்லி தான் விட்டேன், போன வேகத்துல திரும்ப வரணும்னு. என்ன ஆள வர காணோம். சரி அதான் வீட்டுலயே இருக்க போர் அடிச்சிச்சுன்னு சரி அதான் உன் வீட்டு பக்கம் வந்தேன். இங்க என்னடான்னா நீ இப்படி கிடந்து புலம்பிட்டு கிடக்கா. என்னத்த பண்ண பச்சே? ஆ மருமவுல அவ்வளோ ஜாலியா கிடக்காளுவே. பாரு நம்ம மாமியார் வீட்டு வேலை அவள்தையும் செஞ்சுட்டு தூத்துட்டோம் பெருக்கிட்டோம் கழுவிட்டோம். என் அம்மா,
ஐயோ எத்தே எத்தே ஓடியாங்க ஓடியாங்க, ஆத்துக்குள்ள கை முளைச்சிருக்கு. ஐயோ
ஏன் பொண்ணு தாயி, இது உன் மருமவ சத்தம் தானே? ஆமா அந்த சில்லாட்ட சத்தம் தான் கத்திட்டே வருது பாரு. எத்தே எத்தேன்னு ஏலம் போட்டு வரா அவரு.
எத்தே எத்தே பேய் பேய். ஐயோ எம்மா, அவன் அவன் உயிரை கையில புடிச்சிட்டு ஓடி வரான். இந்த கிழவி வேற அங்கிட்டு போடி.
ஐயோ அம்மா சாச்சி விட்டாளே.
எத்தே
ஐயோ அம்மா குறுக்கெலும்பு உடைச்சு விட்டாளே. ஏ எருமை, ஏ பன்னி மாடு, இறங்கி தொலைடி.
எத்தே எனக்கு பயமா இருக்கு தே பியாய் தே பியாய்.
ஏ பேயி, நீ இறங்கி தொலை முதல்ல. ஐயோ இறங்குடி.
எத்தே என்னை இறக்கி மட்டும் விட்டுறாதீங்க தே, எனக்கு பயமா இருக்கு.
ஐயோ என்ன சாவடிக்கிறாளே. உன் வயசு என்ன, என் வயசு என்ன? ஆ இப்படியா இடுப்புல ஏறி உட்கார்ந்திருக்கே. எருமை எருமை இறங்கி தொலைடி. ஐயோ அம்மா இடுப்புல உடைக்காம போக மாட்டா போலயே.
எடுபட்ட சிரிக்கி வாயிலேயே கால வச்சு ஒரு எத்தி எத்தி விட்டாளே. ஏ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, எழுந்து தொலடி. நீ ஒரு பொம்பளையா? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? இப்படி வயசானவ மேல உளுந்து கிடக்கி எழுந்து தொலடி.
எத்தே, நான் சொன்னதை மட்டும் கேட்டீங்கன்னா நீங்களே பயந்து போயிருவியத்தே. நாங்க எல்லாரும் ஆத்துக்குள்ள குளிக்கலான்னு போனோம் தே. எல்லாரும் துணி துவைச்சிட்டு கிடந்தாவே. அப்ப திடீர்னு ஆத்துக்குள்ள ஒரு கை முளைச்சு வெளியே வந்துட்டாத்தே.
என்னது கையை முளைச்சு வெளியே வந்துட்டா? சும்மா இந்த மாதிரி கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்காத பாத்துக்க. என்ன கனவு எதுவும் கண்டு தொலைச்சிட்டியா? எழுந்து தொலை முதல்ல. எரும மாடு மாதிரி இப்படி மேல படுத்திருக்கா.
எத்தே, கனவுலா ஒண்ணும் இல்லத்தே, உண்மையாதான் சொல்றேன். நீங்க வேணா ஆத்துக்குள்ள வந்து பாருங்க தே, நல்ல பெரிய கையா முளைச்சு நிக்கு. நாங்க எல்லாரும் பயந்து ஓடியே வந்துட்டோம்.
என்னது ஆத்துக்குள்ள கையை முளைச்சிருக்கா? ஏ பொண்ணு தாய், உன் மருமகளுக்கு கிறுக்குதா ஏதோ பிடிச்சிட்டுன்னு நினைக்கேன். ஏதாச்சும் மெண்டல் ஆஸ்பத்திரியில போய் சேருங்க.
கிழவி, உன்னை கீழே தள்ளி போட்டு உனக்கு குசும்பு அடங்கல பத்தியா? உன்ன
கட்டையில போறதுக்கு திரும்ப திரும்ப மிதிச்சு தொலைறாளே.
பச்சை பாட்டி, தெரியாம காலு பட்டுட்டு பாட்டி.
படம் டி படம், தெரியாம நல்லா படம். ஏப்ல என் மேல இருந்து எழுந்து தொலைப்ல.
எத்தே, உங்களை இப்படி பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கத்தே.
இருக்கும் டி இருக்கும். என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே படுத்திருந்தேன்னு வச்சுக்க, அந்த பாறையில போக வேண்டியதுதான். எழுந்து
எத்தே, உங்க மேல படுத்திருக்க நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கத்தே. ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்துக்கிறேனே.
எடு செருப்ப நாய, இப்ப எழுந்துறியா இல்லையாடி?
எத்தே எத்தே கோவப்படாதீங்க, எழுந்துறேன் தே. ஆனா ஆத்துக்குள்ள கை முளைச்சு நின்னுச்சத்தே.
ஐயோ கொல்றாளே. ஐயம்மா, இடுப்பெலும்பு உடைச்சு விட்டாளே. பாவி பாவி, உன்னலாம் உனக்கு சோத்த போட்டு வீட்டுல வச்சிருக்கேன் பாத்தியாடி. என்ன சொல்லணும்? ஏ பொண்ணு தாயி, என்ன கொஞ்சம் கைத்தாங்களா தூக்கி விடடி. உன்கிட்ட பேசலாம் நினைச்சு வந்த பாவத்துக்கு உன் மருமவ என்ன மீதி மீதி போட்டு மிதிச்சு விட்டாடி. ஏ பச்சை, இந்த வரேன்டி. இருக்குடி உனக்கு இந்த அந்த விளக்கு மாத்துக்கு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, இங்க நின்ன மாமியை கிளம்பி நம்மள சுவாலிய முடிச்சிடும். பேசாம வேற எங்கேயாச்சும் ஓடிட வேண்டியதுதான்.
ஏப்ல, ஏ எரும மாடு எங்க போறா?
எத்தே, இந்த சோத்தை பொங்கி குழம்பு வைங்க, இந்த வந்துடுறேன்.
கொழுப்ப பத்தியா கொழுப்ப கொழுப்படுத்த கழுத. பச்சை பார்த்து எழுந்து. வயசான காலத்துல என்னன்னா கொடுமையை அனுபவிக்க வேண்டியது கிடக்கு பாத்தியா? பார்த்து எழுந்து பச்சை. ஏன் மருமவா கூட என்ன இப்படி ஒரு நாளும் பண்ணதில்லையே. ஆனா உன் மருமவா இருக்காளே அம்மா. என்ன பண்றது பச்சை? ஏன் நேரம் வேற என்ன பண்றது? மெதுவா பார்த்து எழுந்து. இவளதான் என் பேய பார்த்த மாதிரி இப்படி ஓடி வராளுவே. அடியே, எங்கடி இப்படி ஓடி போறிய?
அவன் அவன் பேய பார்த்த பீதியில ஓடிட்டு இருக்கான். இதுல இந்த கிழவி வேற. உன்ன ஏன் ஒத்தரோசா என்னடி உன் மாமியார தள்ளி போட்டு ஓடிட்டே இருக்கா? ஏ இழுவே, நீ மூடிட்டு வாடி. அது எனக்கு கொஞ்ச நாள்ல போக போற பாடி தான். ஆனா நம்ம அப்படியா அந்த பேய்கிட்ட சிக்கணும்னா நம்மள சின்ன பண்ண மாய்க்கிறோம். மூடிட்டு வாடி. அதுவும் கரெக்ட் தான். நம்ம உயிர் நம்மளுக்கு முக்கியம் தான். பாலா போனவளுவே இப்படி மிதிச்சு தள்ளிட்டு போறாளோ பாரு. ஐயா, இவெல்லாம் ஒரு மருமவளா? எப்படா நம்மள கொல்லலான்ட்டு காத்து கிடக்கா போலயே. விளங்காதவுல விளங்காதவுல உருப்படவே மாட்டாளுவே, நல்லாவே இருக்க மாட்டான். இருடி இரு. ஆ ஓட வச்சேர ஓட்டும். உன்னை என் மவங்கிட்ட சொல்லி கொடுத்து உன்னை வீட்டை விட்டு வெளியே அடிச்சு பத்துறனா இல்லையான்னு பாருடி. அதுக்கப்புறம் தெரியும் இந்த பஞ்சு யாருன்னு.
ஐயய்யே, இது யாரு? ஆ, தெருவுல ஒரு பாடி உளுந்துட்டு போலயே. ஏ பஞ்சு பாட்டி, ஏ பஞ்சு பாட்டி, மூச்சு நின்னு போச்சு போலயே. அடுத்தது இதுதான் பியாயா வரும்னு நினைக்க. நம்ம ஓடிட வேண்டியதுதான். இன்னைக்கு யாரு மூஞ்சில முழிச்சேன்னு தெரியலையே. நடக்கிறதெல்லாம் தப்பாவே நடந்துட்டு கிடக்க.
ஏக்கா என்னக்கா நடக்குது? இவ்வளவு நாள் ஆத்துக்கு போறோம் வந்தோம் குளிச்சோம் துணி துவைச்சோம், அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல. திடீர்னு ஒரு கருப்பா ஒரு கையை முளைச்சு நிக்கிறக்கா. அதை பார்த்த உடனே எனக்கு உயிரே போயிட்டுக்கா. ஏன் முடியுமா? நானும் அதே தாண்டி யோசிச்சுட்டு கிடக்கேன். ஐயோ, நம்ம ஊர்ல தாண்டி புதுசு புதுசா நடக்குது. ஏக்கா, நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடி வந்துட்டோம். அவ்வளோ எங்கக்கா? ஒருவேளை பேயிட்டு கீட்டு எதுவும் மாட்டிருப்பாளுகளோ? எலத்தாய்க்கா இங்கதான் இருக்கீங்களா? ஆமா உத்தரசா, இப்பதான் வேக வேகமா ஓடி வந்து இங்க வந்து நிக்கும். ஐயோ அம்மா மூச்சு வாங்குது. ஏக்கா, எனக்கு என்னமோ இது அந்த வடக்கற்கவா வேணும்தாக்கா நினைக்கேன். இவ்வளவு வேற வாய் வச்சுட்டு சும்மா இல்லாம வடக்கற்கவா கொடக்கற்கவான்ட்டு அவளை பத்தியே பேசிட்டு கிடந்தாளுவளா. அதான் வந்து இறங்கிட்டா போலக்கா.
யக்கோ
எருமை எருமை, எதுக்குடி இப்ப கத்துற?
ஏக்கா, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? நான் பயந்தே போயிட்டேன்க்கா. நான் வேற வேக வேகமா ஓடி வந்துட்டேன்னா உங்களை வேற கவனிக்கே இல்லையா. ஒருவேளை அது கரிஞ்சு போன கை கிட்ட மாட்டிக்கிட்டீங்களோன்னு நினைச்சேன்க்கா.
நினைப்படி நினைப்பேன். ஆ விட்டுட்டு ஓடுனதும் இல்லாம நினைப்பேன், நல்லா நினைப்பேன்.
ஏக்கா என்னக்கா பண்றது, நமக்கு மட்டும் ஏன்தான் இப்படிலாம் நடக்கும்? அங்க பாருங்க, இந்த ஒத்தரோசக்கு பியாய பார்த்தாலே காக்கா வலிப்பு வந்துரும். இந்த இழுவைக்கு என்னடா கைய காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். இந்த முனியம்மாவை பாத்தீங்கன்னா வாய ஆன்னு பொழந்துருவா. நீங்க என்ன ரியாக்ஷன் எப்ப கொடுப்பீன்னே தெரியாது. ஐயோ ஐயோ, நமக்கு மட்டும் ஏன்தான் இப்படி எல்லாம் நடக்குதோ?
ஏன் சின்ன பொண்ணு, எல்லாம் ஒன்னால தாண்டி உன் கூட வந்ததுனால தாண்டி அந்த பேய் வந்து நின்னுட்டு, இல்லைன்னா வந்திருக்கே வந்திருக்காது. ஏன் செல்லத்தாய்க்கா, இவ கூட நம்ம என்ன சேர்றது நிறுத்தணும்க்கா. அப்பதான்க்கா பேய் நம்மள துரத்தாது.
ஏன் முடியுமா? அவ்வளவுதான் பாத்துக்க. போற போக்குல என்ன கலட்டி விடலான்னு நான் பார்த்தா நான் உங்களை விட்டு நகரவே மாட்டேனே.
ஏ சின்ன பொண்ணு, எல்லாம் ஒன்னால தாண்டி. இதுக்கப்புறம் எங்க கூட வந்தா அவ்வளவுதான் பத்துக்க. ஐயோ நிறுத்துக்கடி, அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிங்க. அதை விட்டுட்டு நம்மளுக்குள்ளே இப்படி சண்டை போட்டா சரி வருமா?
அதானே எனக்கும் இந்த செல்லத்தாயக்கா சொல்றதுதான் கரெக்டுன்னு தோணுது.
ஏக்கோ முதல்ல ஊருக்குள்ள போய் விசாரிக்கணும்க்கா. ஒருவேளை நம்ம கண்ணுக்கு மட்டும் தான் அந்த பேய் தெரியுதா, இல்ல எல்லா இடத்துலயுமே சேட்டை பண்ணுதான்னு முதல்ல அதை கண்டுபிடிக்கணும்க்கா.
ஆமா சின்ன பொண்ணு, அத முதல்ல கண்டுபிடிக்கணும். ஏ அக்கோ, எனக்கு ஒரே ஒரு சந்தேகக்கோ, ஏங்க அந்த வடக்கருக்கவளை பார்த்து எல்லாரும் பயந்து நடுங்குறாவே? அவ அப்படி என்னக்கா பண்ணா? அவளோட வரலாறு என்னக்கா? ஏன் இழுவே உயிரோட இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ? ஏண்டி அவளை பத்தி பேசுற? சும்மா செவனேன்னு ஆத்துக்குள்ள ரெண்டு வார்த்தை பேசுறதுக்குள்ள அந்த கையும் வந்து இறங்கிட்டு, நீ மட்டும் இப்ப அவளோட வரலாறு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன், முழுசா வந்து இறங்கிருவாடி, முழுசா வந்து இறங்கிருவா. வாய மூடிட்டு சும்மா இருடி. முடியம்மா, நீ வேற ஏன்டி பையன் காட்டிட்டு கிடக்கா? இல்லடி, இப்படி அப்பப்ப வந்துட்டு போறாளே, அவளை பத்தி எதுவும் எனக்கு தெரியாதே. சரியாதாவா வரலாறு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன். இந்த மாறடி அவ வரலாறு தெரிஞ்சுக்க போய் நீ அந்தாம தெரியாம காணாம போயிடாத. பார்த்து கவனமா இரு, உன் வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு.
ஏக்கோ உங்களுக்காச்சும் தெரியுமாக்கா அந்த பங்களாக்காரியோட வரலாறு என்னன்னு?
ஏய் ஐயோ, அந்த வார்த்தையை வாயால சொல்லி தொலையாதடி. எனக்கே ஒரு இளவும் தெரியாது. ஆனா என் மாமியாகாரி அப்பப்ப ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு இருப்பா. என் மாமியா உன் மாமியாளுக்கு தான் அந்த கதையெல்லாம் தெரியும். அவளுகிட்ட கேட்டாதான் தெரிஞ்சுக்க முடியும்.
ஆட போங்கக்கா, அவளை கிட்ட கேக்குறதுக்கு சும்மாவே இருந்துட்டு போயிடலாம்.
தெரியுதுல்ல? ஆ, அப்போ ஒழுங்கா மூடிட்டு இரு. நீ தாண்டி கொஞ்சம் கவனமா இருக்கணும். எனக்கு என்னமோ நீ போற வர இடத்துக்கு தான் பேய் வருதுன்னு நினைக்கேன்.
அக்கோ அவ வந்துட்டா போலக்கா, சவுண்ட் கேக்குதுக்கா.
வந்துட்டா ஐயா, வந்துட்டா, ஓடுங்கடி எல்லாரும். ஐயா, ஏற்கனவே காலு கையெல்லாம் இழுத்துட்டு போகுது, இதுல வேற ஓட விடுறாளே, விரட்டி விரட்டி அடிப்பா போலயே. என்ன நம்மள கடைசியில விட்டாளுவே. ஐயோ
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடி வீடு வராளே பங்களாக்காரி வராளே.
ஏண்டி வாய வச்சுட்டு சும்மா இருடி, வந்து இறங்கிட போறா. இந்த சவுண்ட கேட்டாலே பயமா இருக்கே.